Praise Lord, ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒவ்வொருவரையும் பாதைக்கு வெளிச்சம், கால்களுக்கு தீபம் நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க தியானிக்க அது நமக்கு ஆசீர்வாதம். ஏனென்றால் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது இல்லையா? அப்படிப்பட்ட விதத்திலே இந்த ஒரு சில நிமிடங்கள் என்னோடு இணைந்து இதை அதிகமாக தியானிக்கும்படி உங்களை அழைக்கிறேன். பாருங்க, நம் தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு ஆவியாயும் ஜீவனுமாய் இருந்து நம்ம வாழ்க்கையை வழி நடத்தி இந்த உலகத்துல எல்லா விதமான சந்தோஷத்திலையும் சமாதானத்திலையும் வெற்றி நட போட வைத்து நித்தியத்திலையும் அவரோடு இருக்க வைக்கிறது. ஆகவே இது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். ஆவியானவரால எழுதப்பட்டு நமக்கு கொடுக்கப்பட்ட ஒன்றை நீங்க யாரெல்லாம் முக்கியமானதாக விலையேற பெற்றதாக அதுல இரவும் பகலும் தியானமா இருந்து அதை அப்படியே நம்பி அதை அப்படியே கடைபிடித்து அதை அப்படியே நன்றி செலுத்தி வாழ்றீங்களோ அது உங்களுக்கு ஜீவனுமா இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை, வல்லமையா இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. அப்ப இந்த வார்த்தையை பட்டயமாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பட்டையை எடுத்து ஒருத்தனும் தோற்று போனா சரித்திரமே கிடையாது. இன்னும் அதிகமா இன்றைக்கு நம்ம தேவனோட வார்த்தையை தியானிக்க போறோம். அதுல குறிப்பா வந்து ஒரு இன்சிடென்ட் பார்க்க போறோம். எங்க அப்படின்னா யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்துல வருது. இந்த யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்துல நமக்கு ஏற்கனவே தெரியும், தேவன் இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து வரவழைத்து பார்வோன் கையிலிருந்து விடுவித்து எவ்வளவு தூரம் 10 வாதைகளை அனுப்பி செஞ்சு கொண்டு வந்தார்னு. அதுக்கடுத்து கொண்டுட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா செங்கடல் வருது. அங்கேயும் தேவன் அற்புதமாக அதை பிளக்க செய்து மக்களை நடக்க செய்து கொண்டு வர்றாரு. அடுத்து மக்கள் ஆடி பாடி தேவனை துதிச்சு வெளியில வர்றாங்க பாருங்க. அந்த இன்சிடென்ட் தான் வந்துட்டு இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதே 15ல பார்த்தீங்கன்னா 22ல மோசே இஸ்ரவேல் ஜனங்களை சிவந்த சமுத்திரத்திலிருந்து பிரயாணப்படுத்தினான். அவர்கள் சூர் வனாந்தரத்துக்கு புறப்பட்டு போய் 3 நாள் வனாந்தரத்தில் தண்ணீர் கிடையாமல் நடந்தார்கள். அடுத்த இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது சூர் வனாந்தரம்னு வருது. 3 நாள் கிட்ட தண்ணி இல்லை. பாருங்க, தேவன் நம்மளை நல்லா நடத்திட்டு தானே போறாரு. திடீர்னு ஒரு வாழ்க்கையில ஒரு ட்ரைனஸ் மாதிரி வருதே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பயப்பட வேண்டாம். சில நேரங்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட தேவனை நம்பி அவரை வாக்குத்தத்தங்களை நம்பி நம்ம அப்படியே போயிட்டு இருக்கும்போது சில நேரங்கள் அதிசயங்கள் அற்புதங்கள் நல்லா நடந்துட்டு அற்புதங்கள் மூலமா தேவன் நம்மளை பயங்கரமா டெலிவரன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருப்பாரு. சில நேரங்கள்ல அப்படியே ஒரு ட்ரையாக போகிற மாதிரி இருக்கும். அப்படிதான் இவங்களுக்கும் தண்ணீர் இல்லாமல் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி தான் ட்ரையாக போன நேரத்துலையும் கூட நம் தேவன் செய்த சகல நன்மைகளை நினைத்து பார்த்து அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், அவர் சகலத்தை நன்மையாக மாற பண்ணுகிற தேவன் சொல்லி நம்ம நம்பணும் இல்லையா? எவ்வளோ அவிசுவாசங்கள், பயங்கள், கலக்கங்கள் வந்தாலும் என் கர்த்தர் என்னை இவ்வளவு தூரம் வழி நடத்தினவர் இனியும் நடத்துவார்னு சொல்லி சொல்லணும். இன்றைக்கு நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையா இருக்கும்போது, நம்மளை பாவியாக இருக்கும்போது நம்மளை தேடி வந்த தேவன், நம்மளை மீட்டெடுத்த தேவன், நமக்காக தன் உயிரையே கொடுத்த தேவன், நமக்கு இவ்வளவு தூரம் மறுவாழ்வை கொடுத்த தேவன், புது சிருஷ்டியாக மாற்றின தேவன் எப்படி கைவிடுவார் அப்படின்னு நிச்சயம் இருக்கணும். ஆனா இந்த மக்கள் என்ன பண்றாங்க, 3 நாள் தண்ணி இல்லாம இருந்தவனையும் 23ல பாருங்க, அவர்கள் மாராவிலே வந்தபோது, மாறாங்கிற ஒரு பிளேஸ்க்கு அடுத்து ரீச் ஆகுறாங்க. அந்த ஏன் மாறான்னு சொல்லப்படுகிறது அப்படின்னா, அந்த சிவந்த சமுத்திரம் ரெட் சீனுடைய வாட்டர் தான் அங்கேயும் இருக்கு. ஸோ அந்த தண்ணி அவங்க குடிக்கும் போது ஓவராக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து குடிக்க முடியாத அளவிற்கு, வாயில பட்டோனையும் துப்புற அளவிற்கு அது கசப்பாக இருந்து சொல்லப்படுகிறது. உண்மையிலே ரெட் சீ வந்து ரொம்ப உவர்ப்பான ஒரு வாட்டர், வித்தியாசமாக ஒரு மாதிரி அவங்களால முழுங்க கூட முடியாம வாயில பட்டோன்னு துப்பக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆகவே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாறான்னு பேர் பட்டிருக்கு. அந்த மாறாவின் தண்ணீரை பார்த்துட்டு அவங்க குடிக்கவும் முடியாம எரிச்சல் அடைந்து மோசேட்ட என்ன பண்றாங்க, புலம்புறாங்க. அங்க போட்டிருக்கு பாருங்க, அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பா இருந்ததுனால அதை குடிக்க அவர்களுக்கு கூடாது இருந்தது. இங்க தண்ணி இல்லாம தண்ணி இருக்கு, ஆனா குடிக்க முடியல. அதனால அவ்விடத்துக்கு மாறா என்று பெயரிடப்பட்டது. அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து எண்ணத்தை குடிப்போம் என்றார்கள். பாத்தீங்களா, உடனே முறுமுறுப்பு வந்துருச்சு. சில நேரங்கள் நம்ம வாழ்க்கையில இந்த சூழ்நிலைகள் ட்ரையா போகும்போது, நினைச்சது நடக்காத போகும்போது, நம்ம தேவைகள் சந்திக்காத போகும்போது என்ன ஆயிரும், நம்மளும் சில நேரம் முறுமுறுக்க ஆரம்பிச்சிருவோம். என்ன கடவுள் நம்மளை பார்த்துக்கிட்டு சும்மா தான் இருக்கிறாரா, நமக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, இப்படி இருக்கு அப்படி இருக்கு. அங்கே மக்கள் பாருங்க மோசேயை போட்டு ஒரு வழி ஆக்குறாங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்க, சிவந்த சமுத்திரத்துக்கு மேலே நிற்கும் போது மோசேட்ட தான் போராடுறாங்க. என்ன போராடுறாங்க, பின்னால பார்வோன் துரத்திட்டு வரா, முன்னாடி பார்த்தா கடல், எங்களை வந்து சாகடிக்கிறதுக்கு எகிப்துல இருந்து கொண்டு வந்தீங்க, எகிப்துல கலரல் நினைச்சு நீங்க கொண்டு வந்தீங்க, அப்படிதான் பேசுறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கூட தேவன் மேலேயோ தேவதாசர்கள் மேலேயோ நம்பிக்கையோ நன்றியோ இல்லை. ஏன்னா எகிப்துல அவங்க அடிமை வாழ்க்கை வாழ்ந்து ஒண்ணுமில்லாம கிடந்தாங்க. அங்கிருந்து தேவன் பாருங்க பயங்கரமா பார்வோனை அசைத்து வாதைகளை உண்டாக்கி எவ்வளவு பெரிய வல்லவர் நல்லவர் அவ்வளவு எவ்வளவா நேசிகர் என்பதை காமிச்சு கொண்டு வந்தார். ஆனா அந்த இதெல்லாம் அவங்களுக்கு இல்லை பாருங்க. என்னமோ அங்க ராஜா வாழ்க்கை வாழ்ந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் இப்படி. இது மனிதனோட புத்தி பாருங்க. நம்மளும் இன்னைக்கு தேவனுக்குள்ள வந்து கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும் போது கூட நல்ல ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரா, நம்ம நினைச்ச காரியம் நடக்குதா, ஆமே நல்ல இல்லையா, சந்தோஷமா இருப்போம். சில நேரங்கள் எதுவும் நடக்கிற மாதிரி இல்லையா, உடனே இன்னைக்கு ப்ரேயர் பண்ணவே பிடிக்கல, எனக்கு இன்னைக்கு சர்ச்சுக்கு போகவே பிடிக்கல, எனக்கு இன்னைக்கு எதுவுமே பண்ண பிடிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் உட்காந்துருவோம். அப்படிதான் பாருங்க நம்ம மனித புத்தி. அதே மாதிரி இஸ்ரவேலர்களும் அப்படிதான் பாருங்க, உடனே முறுமுறுக்குறாங்க, உடனே எரிச்சல் அடைகிறாங்க. ஆனால் அது இருக்கக்கூடாது. அதுக்கு தான் தாவீது போல அவர் செய்த சகல நன்மைகளையும் நினைத்து பார், ஆத்துமாவே மறக்காதேன்னு சொல்றது. அப்படி நினைச்சு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா தேவன் மேல நம்பிக்கை வந்துடும், நம்பிக்கை இல்லை நமக்கு விசுவாசம் வந்துடும், விசுவாசத்துல ஜெயம் வந்துடும் இல்லையா? தேவன் நம்மளை நல்லா கரெக்டாக தான் பாதையில தான் நடத்திட்டு போறாரு. அவர் மேய்ப்பரா இருக்கிறாரு. நம்ம வாழ்க்கை நம்மளை விட அவருக்கு முக்கியங்கிற அந்த அறிவு இருந்தாலே நம்ம வாழ தைரியமா போகலாம். அவர் நம்மளை ஒருபோதும் கைவிடவே மாட்டார் இல்லையா? அப்பேற்பட்ட அன்பான தேவன் கர்த்தர் நம்ம வாழ்க்கை இருக்கு. அப்ப இவங்க இதெல்லாம் உணராம என்ன பண்றாங்க, முறுமுறுக்கிறாங்க, என்னத்தை குடிப்போங்கிறாங்க. இப்ப கர்த்தர் என்ன பண்றாங்க, மோசேக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. ஏன்னா மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். ஏன்னா மோசேக்கும் ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா அந்த லட்சக்கணக்கான மக்களை நடத்திட்டு வர்றதுங்கிற சாதாரண விஷயம் இல்லை. இவர் என்ன பண்ணுவாரு, கர்த்தரை தான் கூப்பிடுவான்னு, கர்த்தர் தான் நான் உன்னை பார்த்துக்கிறேன்ப்பான்னு சொல்லி நம்ம மக்களை விடுவித்து கானான்னு கொண்டு வான்னு சொன்னார் இல்லையா? அப்ப கர்த்தரை நோக்கி தான் கூப்பிடுறாரு. அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரிலே போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராயிற்று.
ஹல்லேலூயா. பாருங்க, தேவனுக்கு கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒருவேளை சரி அப்படியே வந்து தண்ணீரா மாறட்டும் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம் தேவன். ஆனா ஒரு மரத்தை இங்க போட சொல்றாங்க. இங்க எதை காமிக்குது பாருங்க, நம்ம எவ்வளவோ தேவனுக்கு விரோதமா முறுமுறுப்பு, எருப்பு, அவர் கீழ்ப்படியாம போனா கூட கர்த்தர் மறுபடியும் மறுபடியும் நம்மளை மன்னிக்கிறாரு. தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக அனுப்பி அவருடைய ரத்தத்தினாலே நம்மை பாவங்களை சுத்தம் கழுவி, மனசாட்சியில செத்த கிரியில கழுவி நம்மை தொடர்ந்து அவர் அன்பால என்ன பண்றாரு, நேசித்து நம்மளை வழி நடத்துகிறவரா இருக்காரு. இப்படிப்பட்ட விதத்திலே ஒரு நாள் சிலுவைங்கிற ஒரு மரத்திலே என் மகன் வந்து மரித்து இந்த உலகத்துல இருக்கிற பாவத்தினால வந்த இந்த இருதய கடினம், இந்த மனக்கசப்பு, இந்த முறுமுறுப்பு, இந்த கீழ்ப்படியாமை, அதே போல உலகத்துல இருக்கிற எல்லா மரத்துக்கான காரியங்களையும் அவர் மாற்றி உங்கள் வாழ்க்கையை அருமையாக இனிமையானதாக ஜீவனுக்கு எதுவாக மாற்றப் போகிறார் என்பதை காண்பிக்கும் விதத்திலே தேவன் இந்த மாதிரி ஒரு மரத்தை காண்பித்தார் என்றும் வேத வல்லுநர்கள் சொல்றாங்க. அதற்கு அடையாளமாக. அப்ப அதே போல அந்த மரத்தை வந்து மோசே தூக்கி போட்டாரு. அந்த கிளை அந்த ஒரு பீஸ் போட்டோன்னே என்ன ஆகுது, மதுரமா மாறிடுச்சு. இன்னைக்கு இயேசு நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம வாழ்க்கை எப்படி மாறுது, மதுரமா மாறுது, கண்ணீர் துடைக்கப்படுது, கவலை கஷ்டங்கள் மாறுகிறது. அதே போல அங்க நடக்குது. அவர்கள் அங்கே என்ன ஆகுது, அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து. தேவன் அவங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறாரு. சில இடங்கள்ல பாருங்க, நமக்கு விசுவாச பரீட்சையில கொண்டு போவார். உண்மையிலேயே எவ்வளோ தூரம் தேவனை நேசிக்கிறோம், எவ்வளோ தூரம் அவர் மேலே விசுவாசம் வச்சிருக்கிறோம், இல்லை சூழ்நிலைகளை பார்த்துட்டு சோர்ந்து போய் விசுவாசம் பின்வாங்கி போயிடுறோமா, எது அதெல்லாம் தீர்மானிக்கிறது? அவர் மேலே இருக்கிற அன்பு தான் தீர்மானிக்குது. அப்போ இந்த இடத்துல சோதிக்கிறாருன்னே சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, முறுமுறுக்கிறாங்க. தேவன் இந்த இடத்துல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாரு. எப்பா நீ எப்பயும் கர்த்தரை நீ நம்பணும், கர்த்தரை என்னைக்குமே என்ன பண்ணணும், கனம் பண்ணணும், அவர் வார்த்தைகளை என்னைக்கும் கேட்கணும், செவி கொடுக்கணும், அதுதான் உனக்கு நிரந்தரமான வாழ்க்கையை கொடுக்கும். இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் முறுமுறுப்பு, வெறுப்பு, கசப்பு வந்தா ஆசீர்வாதம் கெட்டு போயிடும். கர்த்தர் நல்லவர், என் மேய்ப்பர், நான் தாழ்ச்சி அடைவதில்லை, அவர் என் வாழ்க்கையை அழகா கொண்டு போவான்னு சொல்லி நம்ம இங்க சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க, அவரின் சத்தத்தை கேட்டு, கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து, அவர் சொல்றதுக்கு செவி கொடுக்கணும், அவர் நியமங்கள் யாவையும் கை கொள்ளணும். இந்த 4 விஷயமும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். அந்த நேரத்துல பாருங்க, இந்த இடத்துல என்னங்க, அவங்க ஒன்றும் சிக்கா இல்லையே, அவங்க ஒன்றும் பலவீனப்பட்டவங்க மாதிரி தெரியலையே, இந்த இடத்துல பரிகாரியாக கர்த்தர் சொல்றாரு அப்படின்னா ஏற்கனவே அவர் அட்வான்ஸாகவும் சொல்றாரு. ஏற்கனவே அந்த இடத்துல அவங்க இருதயத்தளவுல குணமாக்கப்படாம இருந்தாங்க. வெறுப்பு, கசப்பு, முறுமுறுப்பு, எரிச்சல், கோபம், இந்த மாதிரி பாருங்க, தேவனுக்கு கீழ்ப்படுகிற தன்மையே இல்லை. அப்ப இந்த இடத்துல தேவன் பரிகாரியாக கர்த்தர் அப்படி சொல்றது யெகோவா ரஃபா. அவர் வந்து நம் பரிகாரி அப்படிங்கிறது வந்து வெறும் சரீரத்துல மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாவற்றிலும் முற்றிலுமாக நம் காயங்களை ஆற்றி குணப்படுத்தி நம்மை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்துகிறவராக இருக்கிறார். அதனாலதான் இப்படிப்பட்ட தேவன் அவருங்கிறது ஏசாயா 61 நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். கர்த்தராய் தேவனுடைய ஆவியானவர் என் மேலே இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷ அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கோரும் கர்த்தருடைய அந்த ஆவியானவர் என் மேலே இருக்கிறாரு என்று சொல்லப்படுகிறது. ஸோ இப்படிப்பட்ட ஆவியானவர், இப்படிப்பட்ட தேவன் தான் இவரே. அதுலயும் இருதயத்திலையும் உங்களுக்கு காயம் கட்டுவார், சரீரத்திலையும் சுகப்படுத்துவார். உங்களுக்கு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லலாம் ஹீலிங் வேணுமோ எல்லா இடத்துலையும் ஹீலிங் கொடுக்குறவர். அப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு குறிப்பாக இருதயத்தை காத்துக்கொள்ள எல்லா காவலோடும் அப்படி நான் உனக்கு குணப்படுத்துகிற தேவனாக இருக்கிறேன். ஏன்னா அடுத்து பாலைவனத்தில் கூட வனாந்தரத்தில் கூட இவங்க கீழ்ப்படியாமல் போய் நிறைய நோய்களால் பாம்பு கடியினால கூட அவங்க என்ன பண்ணுறாங்க, சாகடிக்கப்படுறாங்க. அது அவங்களுடைய கீழ்ப்படியாமனால தான். ஆனால் ஆண்டவர் முதலே அவங்களுக்கு வார்னிங்ஸ் கொடுத்துட்டார். அவர் சத்தத்தை கவனமாக கேட்டு அதன்படி செய்து அவருக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து அவர் கட்டளை நியமங்களை கை கொள்ளணும். அப்போதான்ப்பா உனக்கு ஜீவன். ஏன்னா தேவன் காட்டுற வழியில போதான் நமக்கு ஆசீர்வாதம் அப்படிங்கிறத அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் சொல்றாரு. இன்னைக்கு கூட கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம எப்படினாலும் வாழலாம்னு இல்லை, வேத வார்த்தையின்படி நம்ம வாழணும். தேவன் சொல்றாரு, ஒருவன் என் வார்த்தையின்படி நடப்பது கை கொள்வதே என்னை அன்பு கூறுவதாகும் என்று சொல்றாரு. அப்ப அப்படி அன்பு கூறும்போதுதான் நம்ம தேவனுக்குள்ள நிலைத்து நிற்க முடியும், கனி கொடுக்க முடியும். இப்படிப்பட்ட விதத்திலே அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லிட்டு வர்றாரு. அதுக்கடுத்து என்ன நடக்குது, இங்கதான் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் இருக்கு பாருங்க. இப்போ டெஸ்ட்லாம் முடிஞ்சிருச்சு, உண்மையிலே கர்த்தர் அவங்கள அழகா நடத்திட்டு தான் வந்துட்டு இருக்காரு, எந்த இடத்துல கைவிட போறது கிடையாது. ஆனா இவங்க அதுக்குள்ளேயே முறுமுறுப்பு, வெறுப்பு, கசப்பு. ஆனா எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் அவங்கள நடத்திட்டு வந்து எங்கேயோ கொண்டு போய் விட்டுறலங்க, சாகடிக்கலை, ஒண்ணுமில்லாம போயிடல. அதுக்கடுத்து ஒரு பெரிய பிரேக் த்ரூ வருது. என்ன வருது பாருங்க. பின்பு அவர்கள் ஏலிமுக்கு வந்தார்கள். அங்கே 12 நீரூற்றுகளும் 70 பேரிச்ச மரங்களும் இருந்தது. அங்கே தண்ணீர் அருகே பாளையம் இறங்குனாங்க. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு ஏலிம் அங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் பாருங்க அந்த ரூட் வழியாக அவர் அழைச்சிட்டு வந்திருக்காரு. ஆனால் அந்த மாறாவை பார்த்தே இவங்க சோர்ந்து போய் வெறுத்து போய் முறுமுறுத்துட்டாங்க. ஆனால் இங்கே ஒரு ஏலிம் காத்து கொண்டு இருக்குங்கிறத அவங்க மறந்துட்டாங்க. இங்கே பாருங்க, அவங்களுக்கு தண்ணி வேணுமா, எத்தனை நீரூற்று, 12 நீரூற்று, சாப்பாடு வேணுமா, 70 பேரிச்ச மரம். எவ்வளோ சந்தோஷமா அந்த இடத்துல அவங்க பாளையம் இறங்கி என்ஜாய் பண்ணியிருந்திருப்பாங்கன்னு பாருங்க. இவ்வளோ ஒரு நித்திய மகிழ்ச்சியை சமாதானத்தை நமக்கு வச்சுட்டு தான் பாருங்க நம்மளை சில ப்ராசஸ் வழியாக கொண்டு வர்றாரு. ஆனால் அதெல்லாம் புரிஞ்சுக்கிறாம நம்ம உடனே சோர்ந்து போய் வெறுத்து போய் முறுமுறுத்து போய் அப்படியே என் வாழ்க்கையே எப்படி கசந்து போயிட்டு இருக்கே, கர்த்தர் என்ன நினைக்கிறாரா இல்லையான்னு தெரியலையே, நானே எப்படி தவியா தவிச்சிட்டு இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரங்கள் சந்தேகப்படுறோம். ஆனால் மறந்துடாதீங்க, உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். வசனம் சொல்லுது பாருங்க, இந்த கர்த்தர் நம்ம வாழ்க்கையில எல்லாவற்றையும் பாருங்க நம்மளை பசும்புல் வெளியிலே நடத்த செய்து அமர்ந்த தண்ணீர்களில் இருக்க செய்து ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும்படி செய்கிறார். ஏன்னா நம்ம மேய்ப்பரா இருக்கிறாருங்க. ஆடுகள் ஒண்ணுமில்லாம செத்து போறதோ இல்லை மிருகம் கையில மாட்டுறதோ ஒண்ணுமில்லாம போறது மேய்ப்பனுக்கு விருப்பமா இருக்குமா? விருப்பம் இருக்காது. ஒரு ஆடு தொலைஞ்சு போனா கூட அதை தேடி கொண்டு வராம நான் ஓய மாட்டேன்னு சொல்ற தேவன் எப்படி நம்ம வாழ்க்கையை இழக்க விடுவாரு? அதற்காக அவர் உயிரையே கொடுத்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க வாழ்க்கையிலையும் தேவன் செய்த சகல உபகாரங்களையும் மறவாமல் அவரை மாத்திரம் விசுவாசித்து போயிட்டே இருங்க. சில நேரங்கள் இந்த மாதிரி விசுவாச பரீட்சைகள் வரலாம். ஆனா ஒரு இடத்துல கூட உங்களை ஒரு இடத்துல கூட தேவன் விட்டு கொடுக்க மாட்டாரு. நீங்க ஒண்ணுமில்லாம போறதுக்கு உங்களை அழைச்சிட்டு வரல. இப்படிப்பட்ட ஏலிமுக்கு கொண்டு வந்து அபரிமிதமான ஆசீர்வாதத்துல கொண்டு வந்து உங்களுடைய துக்கத்துக்கு பதிலாக சந்தோஷத்தை கொடுக்க தான் கொண்டு வர்றாரு. இன்னும் ஒரே ஒரு வசனத்தை மட்டும் உங்களுக்கு வாசிக்க விரும்புறேன். சங்கீதம் 30:5 பாருங்க. வசனங்கள் சொல்லுது நமக்கு, இன்னைக்கு உபத்திரவங்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், துக்கங்கள் இருக்கலாம், ஆனா அதை எல்லாத்தையும் மாற்றி போட வல்லவர் நம் தேவன். அதி சீக்கிரத்துல நீங்கும் இந்த லேசான உபத்திரவம். இந்த உபத்திரவத்துக்கு பின்னால பாருங்க, தேவன் மிகுந்த ஒரு கன மகிமையை வச்சிருக்காரு. அதை நம்ம நிறைய பேர் என்ன பண்றது இல்ல, பாக்குறது இல்ல. ஆகவே இன்னைக்கு அதை பாருங்க, சங்கீதம் 30:5 பாருங்க. அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்தில் களிப்பு உண்டாகும். ஹல்லேலூயா. இப்ப சாயங்காலத்துல ஒண்ணுமே இல்லாத மாதிரி அழுகையில பள்ளத்தாக்குல போற மாதிரி இருக்கலாம், ஆனா விடியற் காலத்துல களிப்பு உண்டாகும். தேவன் சகலத்தையும் மாற்ற வல்லவர். அவர் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுகிறவர். தன்னிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் சகலத்தையும் நன்மைக்கு அவர் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே உங்களை அவர் அழைத்திருக்கிற அழைப்பு தீமைக்கானதல்ல, நன்மைக்கானதே, சமாதானத்துக்கு எதுவானதே. நீங்க நினைக்காத, நீங்க இமேஜின் பண்ண முடியாத அவ்வளோ ஒரு அழகான வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி வச்சுட்டு அதற்காக சிலுவையில் எல்லா காரியங்களையும் செஞ்சு முடிச்சுட்டு தான் உங்க வாழ்க்கையை அவர் பொறுப்பெடுத்திருக்கிறாரு. அதற்கு ஆவியானவருக்கு இந்த மாதிரி நிறைய நேரங்கள்ல சோர்வுகள் வரும் பொழுது, இருதயத்தின் அளவில் அவிசுவாசங்கள், பயங்கள், கலக்கங்கள் வரும்போது ஆவியானவர் உங்களை தேற்றுறாரு. இப்போ கூட அந்த வார்த்தை மூலமாக உங்களோட பேசுறாரு, உங்களை சமாதானத்துல இடை கட்டுறாரு, மறுபடியும் தேவனோட நெருங்க வைக்கிறாரு, தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டங்களை புரிந்து கொள்ள வைக்கிறாரு, கீழ்ப்படிய வைக்கிறாரு, விசுவாசிக்க வைக்கிறாரு. அதன் மூலம் முடிவிலே அவர் வைத்திருக்கிற அந்த பெரிய ஏலிமுக்கு, அந்த ஆசீர்வாதத்திற்கு உங்களை கொண்டு போய் நடத்த உங்களை வல்லவரும் நல்லவருமா இருக்கிறார். ஆகவே உங்களுக்கான ஏலிம் இதோ சீக்கிரமாய் வருகிறது. உங்களுடைய எல்லா கசப்புகளும் உங்களுடைய எல்லா ட்ரைனஸும் மாறி நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அதிசயமான அற்புதமான வாழ்க்கை, ஆச்சரியப்படும் வகையிலே, இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொல்கிற வகையிலே உங்களுக்கான ஏலிமை தேவன் கொண்டு வருகிறார். அந்த ஏலிம் வர்றதுக்கு முன்னால தான் பாருங்க இந்த மாதிரி மாறலாம். அப்ப மாறா இருக்கீங்களா? ஒருவேளை மாறா போன்ற சூழ்நிலை இருக்கீங்களா? அடுத்த ஸ்டெப் ஏலிம் தாங்கிறத மறந்துடாதீங்க. பெரிய காரியங்களை அதே செய்ய போகிறார். ஜெபிக்கலாம். நன்றி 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 தகப்பனே. ஓ எங்கள் பரிகாரியே அப்பா, இந்த நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்ட எங்களையும் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை நாங்கள் எடுத்துக்கொள்வதற்கு தடையாக இருக்கிற இருதய கடினத்தை எடுத்து போடுங்கப்பா.
எத்தனை விதத்திலும் ஆண்டவரே எங்கெங்கெல்லாம் எத்தனையோ பேருக்கு ஆண்டவரே ஹீலிங்ஸ் தேவைப்படுதோ மாம்ச சிந்தனைகளை எல்லாம் எடுத்து போட்டு ஆவி சிந்தனை இடை கட்டுங்க தகப்பனே. நல்ல உமக்கு உகந்த ஒரு இருதயமாக நல்ல நிலமாக மாற்றி நூறத்தனை விளைச்சலை கொடுக்க செய்யுங்க. அவங்களுக்கான ஏலிமை நீர் ஆண்டவரை ஃபிக்ஸ் பண்ணி வைத்துட்டு அவங்கள அழைத்திருக்கிறீங்க. இதோ எங்களுக்காக மிகப்பெரிய திட்டங்களை வைத்து அழைத்திருக்கிறீங்க. அதை ஒவ்வொரு கண்களும் காணட்டும் இயேசுவின் நாமத்தினாலே, ஆமென். என்னுடைய கிருபையும் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.